மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் திருமடம் புதுச்சேரிக்கு அருகில் பொம்மையார்பாளையத்தில் இம்மடம் அமைந்துள்ளது. இது வீரசைவ மரபை சேர்ந்த ஆதீனமாகும். பாலசித்தர் என்பவரால் இம்மடம் தோற்றுவிக்கப்பட்டது. இவர் மயிலம் சென்று கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து இறுதியில் முருகப்பெருமானின் தரிசனத்தை கண்டார். இவர் கள்ளிப்பாலை தனது உணவாக உண்டு வாழ்ந்தார். மயிலம் குன்றில் முருகப்பெருமானின் உருவ சிலையை அமைத்து வழிபட்டு வந்தார். இவர் சீடராக இருந்த சிவஞான பாலய தேசிகர் என்பவருக்கு சந்நியாசம் தந்து ஞான உபதேசம் புரிந்து ஆச்சாரிய அபிஷேகம் செய்து இந்த மடம் சிவஞான பாலய சுவாமிகள் திருமடம் என்று வழங்குமாறு ஆசிர்வதித்தார். இந்த மடம் அவருக்கு பிறகு வாழையடி வாழையாக வளர்ந்து வருகிறது. பொம்மையார் பாளையத்தில் உள்ள மடத்தில் பக்கத்தில் உள்ள இடத்தில் இதற்கு முன் இருந்த மடத்தின் ஆதீனங்களின் சமாதிகள் உள்ளன.
எல்லாம் இந்த புதுவையிலே வந்து மிகச் சிறந்த சிறந்த ஆற்றலை கொண்டு அவர்கள் சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகங்களை ஏற்றி அந்த நாடகத்தின் வாயிலாக மக்களை செம்மைப்படுத்துவது என்றெல்லாம் வள்ளல் பெருமானுடைய இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது அடிப்படையாகும். ஏனென்று சொன்னால் தெய்வ புலவர் வள்ளுவரை போன்று ஒருவரும் இல்லை, அடிப்படையாகத்தான் வைத்தார்கள். அதுபோன்று திருவிளையாடல் புராணத்திலே அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களிலும் முடித்த பிறகு அத்தகைய தொடர்பு கூடிய இந்த மயிலம் பொம்மபுர ஆதீனம் திரு ஆமாத்தரோடு என்றளவும் தொடர்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற உங்களாலும் நானும் பேசுவதற்கும் சுவாமிகளுக்கும் நல்ல நீண்ட ஆயுளையும் பேரருளையும் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்புகழிலும் சிவபிரகாசர் பாடல்களிலும் மிகுந்த வல்லமை கொண்ட சான்றாண்மை மிக்க பெருவர் ஐயா அவர்கள் சிவபிரகாசருடைய பெயரையே தாங்கி இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இங்கே பாடுமாறு அன்போடு அழைக்கிறேன். ஒரே ஒரு பாடல்.
திருவடிகளை பற்றினால் நமக்கு வாரிசு நாள், நட்சத்திரம், கோள்கள் போன்றவற்றினால் வரக்கூடிய தீயவற்றிலிருந்து விலக்கக்கூடியது சூரியனின் திருவடி என்றும், இல்லாமை இல்லாமை ஆக்குவது சூரியனின் திருவடி என்றும் நமக்கு சிவபிரகாச சுவாமிகள் பாடியுள்ளார். அதை விட முக்கியமானது, அனைவருக்கும் எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகின்றதோ அந்த துன்பமாகி கடலை கடப்பதற்குரிய தோணியாக இந்த சிவஞானியுடைய திருவடிகள் வந்து இருக்கிறது என்ற செய்தியையும்
அளவுக்கு இது மாதிரி ஆக்கிட்டாங்க, கோயில் மாரி ஆக்கிட்டாங்க அங்கங்கே இந்த இடத்த.
அது மட்டுமல்லாமல் திருமணத்திற்கு இருந்து வரக்கூடிய
இப்போ சாமி மட தொம்பா மாதிரி நம்ம சாமி மடாதிபதி ஆன பிறகு தான் இதை கையை வச்சு எடுத்தது.
சிறப்பாக
எடுத்து இதை வந்து இடிச்சு இந்த அளவுக்கு ஆக்குறது. ஒரு ஏழு எட்டு வருஷம் தான்.
கடவுள் யாருன்னே நமக்கு தெரியாது இல்லையா? எங்கேயோ இருந்து நம்ம இயக்குகிற ஒரு சக்தியா தான் கடவுள் இருக்காரு. அப்ப அவரை நம்ம எப்படி பின்பற்றி ஒழுகணும்? அதுதான் நம்ம சான்றோர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எல்லா காலங்களையும் முதன்மைப்படுத்தி நமக்கு சொல்லுது. ஒவ்வொரு மாதமும் வழி வழிபாட்டு நேரத்துல, இன்றைய இந்த பொங்கல் தினத்துல கூட இந்த பொங்கல் வழிபாடை நடத்தக்கூடியதான நிலை உண்டு. அப்ப கடவுளை வணங்கக்கூடியதான நிலை இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு சொல்றாரு, மன்னா நீங்க நீடோழி வாழறதுக்கு கடவுள் அருள் கிடைக்கட்டும் அப்படிங்கறத கடவுளை முதல முதலாவதாக பதிவு செய்கிறார். அதனால மன்னர் ஒரு நாள் என்ன பண்றாரு, தன்னுடைய ஆஹ் ஆள்கிட்ட அந்த சாப்பாடு வந்து ஏன்னா தன்னை
ஆண்டுதோறும் இந்த மடத்தில் காணும் பொங்கல் அன்று நடைபெறும் நிகழ்ச்சியை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ஆதீனத்தின் பேச்சை கேட்போம் வாருங்கள்.
நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இப்படி உலகத்திலே நம்முடைய தமிழ் மொழியாகப்பட்டது, தமிழ் இலக்கியத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் உலகம் பாராட்டக்கூடிய வகையில் இன்றைக்கு பேசப்படுகின்றது. ஆக இறை வழிபாடு என்பது எல்லாம் மாதா பிதா குரு தெய்வம். தெய்வ வழிபாடு அவசியம் தேவை. முதலிலே தாய் தந்தையரை வணங்க வேண்டும், பிறகு குருவை வணங்க வேண்டும். குரு என்று சொன்ன உடனே ஆசிரியர் பெருமக்களையும் வணங்க வேண்டும், சமய குருக்களை வணங்க வேண்டும். இவருடைய வழிகாட்டுதல் இருந்தால் எந்த குடும்பமும் சீரும் சிறப்புமாக இருக்கும். நேற்று ஏன்னா உலகத்தோடு இப்போ இப்போது கூட பஞ்சபூதங்களை பற்றி பேசினார் ஒரு புலவர். உலகத்தோ உலகத்திலே பஞ்சபூதங்களுக்கு நாம் கட்டுப்பட்டவர்கள்.
அதனால்தான் திருவண்ணாமலையிலே நாம் தீப தீபத்தை நாளன்று வணங்குகின்றோம். தீபத்தை அந்த தீபத்தினுடைய கட்டுப்பாட்டு, தீயினுடைய கட்டுப்பாட்டில் நாம் வாழ வேண்டும். இப்போது கூட நீங்கள் பத்து நாட்களாக பார்க்கின்றீர்கள், அமெரிக்காவுடைய கலிபோர்னியா மாநிலத்தினுடைய தென்புறத்தில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம் ஏறக்குறைய கிட்டத்தட்ட இருபது லட்சம் வீடுகள் இழந்துவிட்டன. சென்னை எவ்வளவு முக்கியமோ அதுபோல அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய மாநகரம் முழுமையாக அழிந்து விட்டது தீயினால். இன்றைக்கு மக்கள் எல்லாம் அந்த நகரத்தில் ஒருவர் கூட இல்லாத அளவுக்கு நகரத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது ஒரு இது ஏன் ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது என்று பார்க்கின்ற போது அணைக்கிறதுக்கு நெருப்பு தண்ணி வேணும். அந்த தண்ணிக்கு இப்பொழுது ரெண்டு நாட்களாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லக்கூடிய பார்க்கின்ற பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்பெல்லாம் நீங்க பார்க்குறீங்க ஒரு ஒரு வருஷமா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது இப்போ எல்லா கம்ப்யூட்டரு, செல்போன் எல்லாத்துலேயும் வந்துடுச்சு. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸு அந்த கம்ப்யூட்டர் லேப்ல ஒர்க் பண்றதுக்கு பல லட்சம் தண்ணி தேவையாம், லிட்டர் தண்ணி. இந்த தண்ணி பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொண்டதனால் அந்த அணைப்பதற்கு தண்ணி இல்லாமல் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பெரும்பகுதி அழிந்ததாக நேற்று ரெண்டு நாட்களுக்கு முன்பு கண்டுபிடித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அடுத்ததாக இன்றைக்கு அமெரிக்க நாடு, இன்றைக்கு சைனா தான் நம்ம இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்மளுடைய பொருள்கள், பல பொருள்கள் சைனாவை அடிப்படையாக வச்சு சைனா உற்பத்தி செய்த பொருள்களை நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு செல்போன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட thirty percent twenty five percent அவங்களுக்கு தான். இதுல இப்போது அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சைனால உற்பத்தி பண்ண கார்கள் எல்லாம் அமெரிக்காவில் விற்கக்கூடாது, தடை செஞ்சுட்டாங்க நேற்று ஜோ பைடனுடைய அரசு. என்ன காரணம்னாக்கா, இந்த சைனா வந்து அவங்க எதை உற்பத்தி பண்ணாலும் அந்த சிப்பு என்று சொல்லக்கூடிய எல்லாத்துலேயும் சிப்பு இருக்கு, அதுதான் இயக்குது. இந்த சிப்புல வந்து அவங்களுடைய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தி உலகத்திலே எங்கு எது நடந்தாலும் யார் பேசினாலும், இப்ப கார்ல போறோம் அப்படின்னா கார்ல வந்து அந்த சிப்பு இருக்கும். அந்த அது மூலியமா உலகத்திலே யாரெல்லாம் பேசுகின்றார்கள், என்ன திறமையாக பேசுகின்றார்கள் என்பது கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் அந்த சைனானுடைய அந்த தொழில்நுட்பம் அமைந்திருக்கின்றது. இதை அமெரிக்கா தடை செய்திருக்கின்றது. எதுக்கு நான் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு நம்மளுடைய இந்திய நாடு, தமிழ்நாடு தொழில்நுட்பத்தில் அவ்வளவு அறிவாளிகள் நம்மிடம் இருக்கின்றார்கள். நம்மளுடைய தொழில்நுட்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே வெளிநாட்டு மோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிலே நாம் ஆட்கொண்டோமேனால் நம்மளுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கும் நம்மளுடைய திறமையை எடுத்துக்கொள்வதற்கும் இன்றைக்கு சைனா போன்ற நாடுகள் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது கூட ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக நம்முடைய பாரத இந்தியனுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது ஏழு சதவீத மக்கள் இந்த போதைப் பொருளுக்கு ஆளாக்கின்ற அடிமையாக்கின்றார் என்ற செய்தியை கொடுக்கின்றார்கள். மதுவுக்கல்ல, மதுக்கல்ல ஏழு சதவீத மக்கள் இந்த போதைப் பொருள் போதைப் பொருள் அந்த அளவுக்கு இந்த ஐந்தாறு ஆண்டுகள் ஊடுருவிட்டன. எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், நாம் இறைவனை வணங்குவது என்பது முக்கியமல்ல, நல்ல படிப்பு படிப்பது முக்கியமல்ல, நல்ல பெரியோர்களுடைய வழிகாட்டுதலோடு அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், அதுதான் முக்கியம். இல்லை என்றால் எப்படி இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளை எதிர்காலத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு அடிமையாக்கி இன்றைக்கு இந்தியாவை வீழ்த்த வேண்டும் என்று பல நாடுகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றன. இது நம்மளுடைய விழிப்புணர்வு. ஏனென்றால் சிலைதான் என்னால் சொல்ல முடிகின்றது. நான் சில உலக செய்திகளை பார்க்கின்ற போது, அதுவும் இந்த இங்கிலீஷ் ஆங்கில பேப்பர்லையும் ஆங்கில சேனல்லையும் நான் பார்க்கின்ற போது ரொம்ப மனமும் மனமும் மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. எதற்கு நான் குறிப்பிடுகின்றால், இந்த போல சமுதாயம் என்பது ஏதோ படித்தோம் வளர்ந்தோம் என்ற சூழ்நிலை இருக்கக்கூடாது. படி படித்தனுடைய பொருள் பண்பாடோடு வாழ வேண்டும், அதுதான் முக்கியம். அது அந்த பண்பாடு இருந்தால் நாமெல்லாம் சீரும் சிறப்புமாக நம்மால் இருக்க முடியும். நேற்று கூட செஞ்சியிலே நாற்பது ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் திருவள்ளுவர் விழா என்பதை. அதை ஒரு அஷ்ரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் நடத்துகின்றார், அவர் அமைப்பு. அது என்னை அழைத்தார்கள். நேற்று நான் இந்த மாட்டுப்பொங்கல் அன்றைக்கு திருவள்ளுவர் தினத்தன்றைக்கு நான் சென்றிருந்தேன். அங்கே வீரசைவம் என்பது சமத்துவத்தை பார்ப்பதுதான் வீரசைவம். அதுதான் பசவேஸ்வருடைய கொள்கை, அதுதான் சிவபிரகாச சுவாமியுடைய கொள்கை. சென்ற வாரம் கூட பன்னிரெண்டாம் பதிமூணாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சமத்துவ பொங்கல் சென்னையிலே செய்தார்கள், குளத்தூர் தொகுதியிலே. அதில் நாம் கலந்து கொண்டோம். திரு சேகர் அமைச்சர் திரு சேகர் பாபு அழைத்தார்கள், நாம் கலந்து கொண்டோம். எதுக்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், சமமாக சமத்துவத்தோடு வாழ வேண்டும். எல்லாம் அதுதான் எல்லா புலவர்களும் எல்லா கருத்துக்களையும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இந்த நல்ல நாளில் நாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய பொருள் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை ஆசையை நாம் பெற வேண்டும். அது நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் பாரம்பரியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும் என்ற அளவிலே சொல்லி, ஏன்னா பாரம்பரியமான, ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் பார்க்கின்ற பொழுது இந்தியாவில் தமிழ்நாடு தாங்க ஆதீனங்கள் திருமணங்கள்ன்றது ஐநூறு முந்நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாட்டது நம்மளுடைய தமிழ்நாட்டு தான். அவ்வளவு பழமையான ஒரு சமய வரலாற்றை கொண்டது நம்மளுடைய தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டிலே தமிழர்களாக நாம் பிறந்திருப்பது என்பது ஒரு பெரிய புண்ணியம்தான் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிலே நல்ல பண்பாடை உடைய நாம் நல்ல கருத்தோடு நல்ல ஒரு அன்போடு வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய சொத்தாக நாம் என்ன வேண்டும் அந்த அளவிலே சொல்லி இந்த நல்ல நாளில் உங்களை எல்லாம் சந்தித்தது மகிழ்ச்சி. ஆதி சிவஞான பாலயசுவாமியுடைய குருவர்களை தேடி நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய இந்திய நாடு தமிழ்நாடு சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவா முருகன்.
வரும் பிறவி தீர்க்கும் வித்தகர் வாழ்க வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் நன்றி.